ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிம்பிளான Javvarisi Payasam தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துருக்குறேங்க. கூடவே தண்ணி சேர்த்துட்டு 1 மணி நேரத்துக்கு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. இப்போ 1 மணி நேரத்துக்கு அப்புறமா நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள். நல்லா கொஞ்சம் பெருசாக நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் 1/2 லிட்ரு போல் தண்ணி சேர்த்துருக்குறேங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற ஜவ்வரிசியை நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா கொதித்து வேகட்டுங்க. இப்போ இது கூடவே டேஸ்ட்டுக்காக கொஞ்சமும் உப்பு சேர்த்துருக்குறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது வேறு ஒரு பாத்திரத்தில் 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறேங்க. 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த வெல்லத்தை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜவ்வரிசி வந்து நல்லா கொதித்து வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம வெல்லத்தை காய்ச்சி வச்சுருக்கோம்லங்க, அதை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கரையிற அளவுக்கு வேகட்டுங்க. ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வரட்டும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இது கூடவே 1/2 லிட்டரு பாலை தண்ணி ஊற்றாமல் நல்லா கெட்டியமாக காய்ச்சி ஆற வச்சுருக்குறேங்க. அந்த பாலை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டுங்க. பாருங்கள், இப்போ நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு.
இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் நல்லா உருகுனதுக்கப்புறமா முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சி வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முந்திரி கலர் கொஞ்சம் மாறி வரட்டுங்க. இப்போ முந்திரி நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பாயாசத்தில் நம்ம முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். லைட்டாக ஒரு கொதியும் வரட்டுங்க. பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு இந்த பாயாசம். இப்போ நம்ம வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Javvarisi Payasam ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.